அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை. குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள். வளர்பிறை திரியோதசி திதி பகல் 3:10 மணி வரை, பிறகு சதுர்த்தசி. அவிட்டம் நட்சத்திரம் மாலை 4:33 மணி வரை, பிறகு சதயம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 6:15 தொடக்கம் 7:15 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சர்வதேச ஓசோன் தினம். இன்று வெளிநாடு பயணம், வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, புதிய விஷயங்களை தேடி கற்க நன்று. இன்று சிவபெருமானை வழிபட கவலைகள் குறையும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.